வீட்டிலே 18-19 வருடங்கள் பொத்தி பொத்தி வளர்த்த ஒரு பிள்ளை 2-3 மாதங்கள் யாரோ ஒருத்தனை விரும்பிவிட்டு காதல் என்று சொல்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு பின்னால் குடும்பத்தை விட்டு ஓடிவிட்டால் என்கிற செய்திகள் தினம் தினம் எங்களுடைய செவிகளுக்குள் ஒவ்வொரு ஊர்களிலும் அந்த தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. படித்த பிள்ளை, மெட்ஸ் படித்த பிள்ளை, சயின்ஸ் படித்த பிள்ளை, யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆன பிள்ளை, எல்லா விஷயங்களிலும் நல்ல ஆழமாக சிந்திக்கிற பிள்ளை, இன்னும் ஒரு படி மேலே சென்று மார்க்க கல்லூரிகளிலே மதரசாக்களிலே கல்வி கற்ற ஒரு மௌலவியாவாக இருக்கிற பிள்ளை கூட இந்த நோயிலே இருந்து தப்ப முடியாமல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு சூழலை நாம் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டத்தில் உம்மாவும் வேண்டாம், வாப்பாவும் வேண்டாம், உறவுகளும் வேண்டாம் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக கைகளை விட்டு இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையை ஒட்டுமொத்தமாக தகர்த்தெறிந்து விட்டு, இந்த மார்க்கம் சொல்லுகிற சிந்தனைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கிவிட்டு யாரோ ஒருவனுக்கு பின்னால் போய் வாழ்க்கையில் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லுகிற ஒரு வகையான குருட்டு நம்பிக்கையோடு வறட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலை இன்றைய ஈமானிய சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வீடுகளில் திருமணம் முடித்தவர்கள் கூட ஏன் வாழுகிறோம் என்கிற ஒரு கேள்விக்குறியோடு நிம்மதி இழந்து போயிருக்கிற நிலையில் அல் குர்ஆன் திருமண வாழ்க்கையின் இலக்காக சொல்லுகிற وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا, உங்களை நாங்கள் சோடி சோடியாக ஆண் பெண்ணாக படைத்திருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளது. லிதஸ்குனு இலைஹா, அந்த பெண்ணிடத்தில் நீங்கள் மன நிம்மதியை அடைந்து கொள்வதற்காக இப்படி சோடி சோடியாக அமைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிற திருமணத்தின் இலக்கு பல குடும்ப வாழ்க்கையில் சீர்குலைக்கப்பட்ட நிலையில் தான் அன்புக்குரியவர்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.